வணக்கம். ஒலிம்பிக் போட்டிகளின் கருப்பொருளில் முதல் தங்க கனவை நனவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு மலேசியர்கள் ஒவ்வொருவரும் உறுதியான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளும் நம் நாட்டின் 26 விளையாட்டு வீரர்களும் வெற்றி பெற அனைத்து மலேசிய மக்களின் பிரார்த்தனைகளும் உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று பிரதமர் வாழ்த்தியுள்ளார். பாரிஸ் நகரில் உள்ள லெஸ் இன்வாலிட்டஸ் கார்டனில் வில்வித்தை போட்டிக்கான தகுதி சுற்று இன்று தொடங்குகிறது. Malaysia வை பிரதிநிதித்து அரியானா நூர் டானியா களம் காண்கிறார். உலகளவில் ஏற்பட்ட இணைய சேவை தடங்களால் பாதிப்படைந்த நிறுவனங்களுக்கு மைக்ரோசாஃப்ட் கிரவுட் ஸ்ட்ரைக் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் தியோ கேட்டுக் கொண்டுள்ளார். அம்னோ பாஸ் இடையிலான சந்திப்பு உண்மைதான், ஆனால் அரசியல் எதிர்காலம் குறித்து இச்சந்திப்பில் விவாதிக்கப்படவில்லை என்று கெடா மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சனுசி நோர் கூறினார். தமிழகத்தில் +1 +2 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் தேதிகளை அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி மக்களவை மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். சிங்கப்பூரின் இரண்டு நகர மன்றங்களான அல் ஜூனிட் have கவுங் நகர மன்றமும் செங்காங் நகர மன்றமும் அவற்றின் பணத்தை தவறாக கையாண்டதாக பாட்டாளி கட்சி தலைவர்கள் மீது தொடுத்த வழக்கை சமரச பேச்சுக்கு பிறகு கைவிட்டுள்ளன. அமெரிக்காவில் அடுத்த அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பை விட முன்னிலை பெற்றுள்ளார். வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு சீர்திருத்தத்தை வலியுறுத்தி நடைபெற்று வரும் மாணவர் போராட்டத்தை மேலும் 2 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக போராட்டக்குழு தலைவர் நஹீத் இஸ்லாம் அறிவித்துள்ளார். காசாவின் கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் 70 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.